ஒரு ஊர்ல அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அண்ணனுடைய பேரு வெள்ளையன், தம்பியோட பேரு கருவண்டன். இருவரும் பெயருக்கேத்த நிறம் இருப்பாங்க. அண்ணன் வெள்ளையன் ஒரு நாள் அந்த ஊரில் உள்ள செல்வந்தரிடம் போய் வேலைக்கு சேர்ந்தான். செல்வந்தரோ அவனிடம், நான் உனக்கு வேலை தர்றேன், ஆனா நான் சொல்லும் வேலைகளை நீ செய்ய வேண்டும், இல்லையேல் உன்னுடைய காது அறுபடும் என்றார். அதற்கு ஒப்புக்கொண்ட வெள்ளையன் என்ன வேலை அதனை சொல்லுமாறு செல்வந்தரிடம் கேட்டான். அதற்கு செல்வந்தர், அழுத பிள்ளையை தொட்டில்ல ஆட்டணும், பாட்டிக்கு மேல் கொசு ஈ வந்தா விரட்டணும், எச்ச உலக்கை பிடிக்கணும், உலக்கை குற்றுபவர்கள் சோர்வடைந்திருந்தால் அவர்களுக்கு பதிலாய் உலக்கை குற்றுவது, வயலில் களை பறிக்கணும். ஆக இவ்வளவு வேலையையும் மேலும் அப்பப்ப நான் சொன்ன வேலையையும் சரியா செய்யணும் சொன்னார். வெள்ளையனும் அதற்கு சரின்னு ஒத்துக்கிட்டான். ஆனா அவனுக்கு அழுத பிள்ளையை தொட்டில்ல போட்டு ஆட்ட தெரியல. பாட்டிக்கு மேல ஈ கொசு எல்லாம் மொச்சிச்சு, ஆனா ஈ விரட்ட தெரியல, எச்ச உலக்க பிடிக்க தெரியல, வயல்ல களை பறிக்க தெரியல, மொத்தத்துல கொடுத்த வேலையை சரியா செய்யல. செல்வந்தர் வேற வழி இல்லாம வெள்ளையனுடைய காதை அறுத்துட்டு விட்டுட்டாரு. காதை அறுபட்டு வீடு வந்தான் வெள்ளையன். இந்த விஷயத்தை தம்பி கருவண்டன் அண்ணனிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு இன்னும் நீங்க லைக் பண்ணலனா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பிறகு ஒரு நாள் கருவண்டன் செல்வந்தரிடம் போய் தனக்கு வேலை தரும்படியாக கேட்டான். மேலும் தனக்கு தரும் வேலையை சரியாய் செய்வேன்னு கருவண்டன் ஒத்துக்கிட்டான். ஆனா தான் வெள்ளையனின் தம்பி என்பதை சொல்லவில்லை. செல்வந்தரும் வெள்ளையன் கிட்ட சொன்ன எல்லாத்தையும் சொல்லி, கொடுத்த வேலையை சரியா செய்யலனா உன் காது அறுத்து விடுவேன்னார். அதற்கு சரின்னு ஒப்புக்கொண்டான் கருவண்டன். அன்று முதல் அவனுடைய வேலையை ஆரம்பிச்சான் கருவண்டன். உறங்கிட்டு கிடந்த பிள்ளையை கிள்ளி விட்டுட்டு தொட்டுல்ல ஆட்டினான். செல்வந்தர் பார்த்தாரு. பிறகு ஒரு நாள் படுத்து கிடந்த பாட்டி கிட்ட வந்து விளக்குமாறனை எடுத்துக்கிட்டு வந்து சூ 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 சூன்னு ஈய விரட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு விளக்குமாறாவே பாட்டியே அடி வெளுத்து வச்சு வாங்கினான். பாட்டி சத்தம் போடவே செல்வந்தர் வந்து என்னன்னு கேட்க, பாட்டி மேல ஈ வந்துச்சு அதான் விரட்டினேன்னு கருவண்டன். செல்வந்தர் அப்படியான்ட்டு போயிட்டார். பிறகு ஒரு சமயம் எச்ச உலக்கே போடுறேன்னு சொல்லிக்கிட்டு உலக்கை போட்டு கொண்டிருந்த எல்லா பெண்களையும் கட்டி சேர்த்து பிடிச்சுக்கிட்டான். ஒருத்தரும் உலக்கை போட்டு மாவு இடிக்க முடியல. செல்வந்தர் பார்த்தாரு, இந்த பையன் என்ன எல்லாத்துலயும் விகடனா இருப்பான் போல இருக்குன்னு நினைச்சு அவனை வயலுக்கு களை பறிக்க கூட்டிகிட்டு போனாரு. அங்க போய் அவனுக்கிட்ட, டேய் இந்த வயல்ல இறங்கி களை பறின்னு சொன்னாரு. அதுக்கு கருவண்டன் வயல்ல எது களைன்னு கேட்டான். செல்வந்தர் வயலில் இருந்த நெல் செடியை காண்பிச்சு, லேய் பாத்தியா, இது தவிர மீதியெல்லாம் களைதான்னு சொன்னாரு. மேலும் களைய ஒழுங்கா புடுங்கி போட்டுக்கிட்டு வீடு வந்து சேருன்னு கிளம்பினார் செல்வந்தர். கருவண்டன் என்ன செய்தான் தெரியுமா? செல்வந்தர் காஞ்ச அந்த செடியை மட்டும் ஒரு மண் களையத்தை போட்டு மூடி வச்சுக்கிட்டு மீதி வயலுள்ள நல்ல நாத்து களை எல்லாத்தையும் புடுங்கி போட்டுக்கிட்டு சீக்கிரமே வீடு வந்து சேர்ந்தான். அதை பார்த்த செல்வந்தர், இந்த பையன் என்ன நேரமே வீடு வந்துட்டான் ஆச்சரியப்பட்டு, டேய் வயல்ல வேலை முடிஞ்சான்னு கேட்க, அதுக்கு அவன், ஆமா வயல்ல களை புடுங்கியாச்சுனான். அடுத்த நாள் வயலை போய் பார்க்க போன செல்வந்தருக்கு பெரிய இடி. அவருடைய வயல்ல ஒரே ஒரு களையத்தை மட்டும் மூடி வச்சிருந்தது. அதை எடுத்து பார்த்தாரு செல்வந்தர். அவரு காமிச்ச செடி மட்டும் அப்படியே இருந்தது. வீட்டுக்கு வந்து கருவண்டனை ஏசினார். அதற்கு கருவண்டன், தனக்கு சொன்ன வேலையைத்தான் ஒழுங்காக செஞ்சிருக்கேன் நான். செல்வந்தர் இவனோட பெரிய தொந்தரவாக இருக்குன்னு நினைச்சு கொஞ்ச நாள் இவனை தூரத்தில் வைக்கணும்னு நினைச்சு தன் மகள் வீட்டுக்கு பண்டம் பலகாரம் எல்லாம் செய்து கருவண்டனிடம் கொடுத்து விட்டார். அவன் கொண்டு போகிற பானையில் ஒன்னு எழுதியும் நிற ஓட்டினார். அது அவனுக்கு ஒண்ணுமே புரியல. நடந்துகிட்டே இருந்தான். போகிற வழியில் பள்ளி சிறுவர்கள் விளையாடிக்கிட்டு இருந்தார்கள். அவர்களிடம் பானையில் என்ன எழுதியிருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். அதாவது பானையில பானையை கொண்டு வர்ற கருவண்டனுக்கு 8 நாள் முந்தி உள்ள கேப்பையையும் அப்பாவுக்கு கோழி அடிச்சு குழம்பும் வைக்கவும்னு எழுதியிருந்தது. நண்பர்களே, கடவுள் நம்பிக்கை இருந்தால் ஓம் நமச்சிவாயா என்ற மந்திர சொல்லை கமாண்டில் பதிவு செய்யவும். இத கருவண்ட, ஏ உனக்கு கோழி குழம்பு கேட்குவாக்க உன்னை இப்ப என்ன பண்ண போறேன் பாருன்னுட்டு அதனை மாத்தி எழுத சொல்லி பையன்களிடம் சொன்னான். அதாவது பானையை சுமந்து வர்ற கருவண்டனுக்கு கோழி அடிச்சு குழம்பும் அப்பாவுக்கு 8 நாள் முந்தி உள்ள கேப்பை கூழும்னு எழுதி வைக்க சொன்னான். கருவண்டன் செல்வந்தர் மகள் வீட்டை வந்தடைந்ததும் பலகாரம் கொண்டு வந்த பானையை செல்வந்தர் மகளிடம் கொடுத்தான். மகள் பானையில் எழுதியிருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு கருவண்டன் கிட்ட இது என்ன அப்படின்னு கேட்டான். கருவண்டன் இதுதான் சமயம்ட்டு, உங்க அப்பாவுக்கு புத்தி சுவாதீனம் சரியில்லை, அதனால கேப்பை நல்ல குளுமையா இருக்கும்ல, அதனாலதான் அப்படி எழுதியிருப்பாரா இருக்கும் நான். அது மட்டுமல்ல, சாணியை கலக்கி அதுல விளக்குமாற தேய்ச்செடுத்து அவர் மேல அடிச்சா பேய் பிடி எல்லாம் போயிடும்ட்டு கருவண்டன் சொன்னான். அப்பாவின் மேல் பாசமுள்ள மகளும் அப்பா வந்தவுடன் சாணியை கலக்கி விளக்குமாறால தெளிச்சா செல்வந்தருக்கு, அதாவது அப்பாவுக்கு ஒண்ணுமே புரியல. துள்ளி துள்ளி விலகி போனாரு. கருவண்டன் அதை பார்த்து செல்வந்தர் ஓடுறாரு ஓடுறாருன்னு சொன்னான். பின்னர் செல்வந்தரை பிடிச்சு வச்சு செல்வந்தர் மகளும் கருவண்டனும் சாணியை அவர் மேல தெளிச்சாங்க. செல்வந்தர் சத்தம் போட்டுக்கிட்டே ஏசிக்கிட்டே வந்தார். பின் அவருக்கு கேப்பை கூழ் கொடுத்தாள் மகள். என்னம்மா கேப்பைய தர்றேன்னு கேட்டாரு. அதற்கு அவள், பேய் பிடி போய் மனம் சரியா வரணும்னா இதத்தான் சாப்பிடணும்னு சொன்னாள். என்னது, எனக்கு பேய் பிடிச்சிருக்கா, என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு, சே இது என்ன சாப்பாடுன்னு தூக்கி எறிஞ்சாரு. அப்பாவுக்கு உண்மையாகவே பேய் தான் பிடிச்சிருக்குன்னு நினைச்சுக்கிட்டான் மக. இதுதான் சமயம்னு நினைச்ச கருவண்டன் சொன்னான், இதுக்கெல்லாம் காதறுத்தா சரியாகி விடும்னு. ஆமா, அதுவும் நல்ல ஐடியா தான். எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியானா மட்டும் போதும்னு சொன்னாள். காதறுப்பு நிகழ்வும் நடந்தது. கருவண்டன் தன் அண்ணன் வெள்ளையனுக்கு ஈடா செல்வந்தர பலிக்கு பலி வாங்குனா சந்தோஷத்துல வீடு திரும்பினான். நண்பர்களே, இன்னொரு கதையை பார்க்கலாம். ஒரு ஊர்ல அப்பாவி மனிதன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு அடங்காத ஆசை ஒன்று இருந்தது. தனக்கு அடர்த்தியா தாடி வளரணும்னு அவன் பார்வையில பட்ட பல பேருக தாடி அப்படி ஒரு ஆசையை அவனுக்கு ஏற்படுத்தியது. ஆனா அவனோட உடல்வாகு அவன் தாடையில தாடி அடர்த்தியா வளரல. ஏதோ கட்டாந்தரையில புல்லு முளைச்ச மாதிரி தாடி தென்பட்டது. இதுல அவனுக்கு ரொம்ப வருத்தம். அவனும் படாத பாடுபட்டான். தைலங்கள் தடவினான். யார் யாரோ சொன்ன பண்டுவம் பக்குவம் எல்லாம் செய்து பார்த்தான். தாடி அடர்த்தியா வளருவேனான்னு கலருவஞ்சாதனை சாதிச்சு போட்டது. பையன் யோசிச்சான். அந்த ஊருக்கு வெளியே ஐயனார் கோயில் இருந்தது. சொல்லி வரம் கொடுக்கும் சாமின்னு ஜனங்க நம்பினாங்க. நேர்ந்துகிட்டு ஐயனாரை கும்பிட்டாங்க. அப்புறம் அது பளிச்சிட்டதுன்னு சொல்லி மறுபடியும் சாமிக்கு பூஜை பண்ணி பொங்கல் வச்சு ஐரார சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க. அதனால் இந்த அப்பாயியும் தனக்கு தாடி முளைக்க ஐயனாரிடம் வரம் கேட்பதுன்னு முடிவு செஞ்சான். அதிகாலையில எழுந்திருச்சு குளிச்சு போட்டு நெத்தியிலையும் உடம்புலையும் பட்டை பட்டையா திருநீர் பூசிக்கிட்டு பக்தி சிரத்தியா கோயிலுக்கு போய் கும்பிட்டான். ஐயனார் கோயில் ஊரை ஒட்டிய சிறு மலை மேல இருந்தது. ஜனங்க அத மலைன்னு சொல்லிக்கிட்டாங்களே தவிர உண்மையிலே அது மலை இல்லை, பொத்தை, அதாவது ஒற்றை சிறுகுன்றுதான். அப்பாயி தினசரி காலை நேரத்திலே பக்திமான் போல மலைக்கு போய் சாமி கும்பிடுதேன்னு ரொம்ப நேரம் கும்பிடுற மாதிரி தெரியுது. அப்படி என்னதான் வேண்டிக்கிட்டான்னு ஐயனார் கிட்டேன்னு ஒரு ஆசாமிக்கு சந்தேகம் உண்டாயிட்டுது. குறும்புக்கார மனிதன் அவன். அதனால ஒரு நாள் அப்பாயி கோயிலுக்கு போனதும் குறும்பனும் போனான். மறைஞ்சு நின்னு கவனிச்சான். கோயிலுக்குள்ள ஐயனார் உருவத்துக்கு முன்னாடி நின்னு அப்பாயி கண்ணை மூடிக்கிட்டு கும்பிட்டபடி உரு போடுத மாதிரி இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருந்தான். மண்ணால கோட்டை கட்டி மலை மேல இருக்கும் ஐயனாரே, எனக்கு தாடி முளைக்க வரம் தாருமையா. அவனுக்கே போதும்னு தோணாத வரை இதை நீட்டி இழுத்து பாட்டு மாதிரி கத்திக்கிட்டு இருந்தான் அப்பாயி. பதுங்கி நின்னு பார்த்த குறும்பன், ஓஹோ இப்படியா சமாச்சாரம்னு எண்ணினான். நாளைக்கு இவன் கிட்ட ஒரு வேடிக்கை பண்ணணும்னு நினைச்சான். குறும்பாக சிரிச்சுக்கிட்டே விறுவிறுன்னு முந்திக்கிட்டு ஊருக்கு திரும்பிட்டான் அந்த ஆசாமி. மறுநாள் அவன் அப்பாயி கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடியே போனான். ஐயனார் உருவத்துக்கு பக்கத்துல சிங்க வாகனம் ஒண்ணு இருந்தது. பெருசா மரத்தினால செய்யப்பட்ட வர்ணம் பூசியது. அது பழசாகி போனதால வர்ணம் மங்கி போயிட்டது. வாகனத்துல ஒரு பொந்து, அதாவது ஓட்டை ஏற்பட்டிருந்தது. சேட்டைக்கார ஆசாமி ஒல்லிதான், அதனால பொந்து வழியா சிங்க வாகனத்துக்குள்ள பூந்து அது வயிற்றுக்குள்ள ஒடுங்கி இருக்க முடியும். இதை சோதித்து பார்த்த குறும்பன் உள்ளே நுழைஞ்சு பதுங்கிக்கிட்டான். பக்தன் வந்தான். வழக்கம் போல சாமி முன்ன நின்னு கண்ணை மூடிக்கிட்டு ஐயனாரை வேண்டி வரம் கேட்கும் பாட்டை திரும்ப திரும்ப உச்சரித்தான். திடீர்னு அவனை உலுக்கியது ஒரு சத்தம். ஏய் கவனி, முன்னோர் செய்த தவ பயனால் 3 முடி முளைக்க அருள் புரிந்தோம். இன்னும் அதிகமாய் கேட்டதனால் இருந்ததையும் எடுத்து விட்டோம். சிங்க வாகனத்துக்கு உள்ளே இருந்த ஆசாமிதான் வித்தியாசமான குரலில் இதை கத்தினான். மர வாகனத்துக்குள்ளே இருந்து வந்த குரல் கல் கட்டடத்திலே எதிரொலித்து கனத்த ஓசையாக முழங்கியது. தாடி வரம் கேட்ட பக்தன் பயந்தே போனான். ஐயனாருக்கு கோபம் வரும்படியா நடந்துகிட்டோம்னு தெரியுது, அதனாலதான் சாமி இப்படி சொல்லுது என்று அவன் உள்ளம் பதறி மிரண்டு அடிச்சு வெளியே ஓடலானான். ஐயனாரு தோன்றி அடிச்சு போடுங்கிற பயம் வேற. கண்ணு மண்ணு தெரியாம ஓடவும் வாசல் படி தடுக்கி தொபுக்கட்டீர்னு விழுந்தான். கீழே துருத்திக்கிட்டு இருந்த ஒரு கல்லுல அவன் முகம் இடித்தது. தாடையில பட்டு காயம் ஏற்பட்டது. தோல் பிஞ்சு ரத்தம் வந்தது. தோலோடு தாடி மயிர் சிலவும் போய்விட்டது. ஐயனார் சாபம் பழித்து விட்டது என்று எண்ணிய அப்பாயி அப்புறம் கோயில் பக்கமே திரும்பி பார்க்கவில்லை. பக்தன் விழுந்து எழுந்து போன பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்த ஆசாமி தன்னுடைய வேலைத்தனத்தை மெச்சி விழுந்து விழுந்து சிரித்தான். அப்புறம் இதை ஊராரிடம் சொல்லாமல் இருப்பானா? சொன்னான். அப்பாயின் ஆசை பலிக்காமல் போனதை சொல்லி சொல்லி ஊசனங்க மகிழ்ந்து போனாங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்த அந்த வலதோரத்துல இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்கு, அதையும் தொட்டு பார்த்துருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.